கடந்த சில ஆண்டுகளில் பூச்சி கட்டுப்பாட்டுக்கு பல தீர்வுகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் அவற்றின் தொடர்ச்சியான பயன்பாடு எதிர்ப்புக்கு வழிவகுக்கும் பூச்சிகளுக்கு சகிப்புத்தன்மையை அதிகரிக்கிறது. இதனால் தயாரிப்புகளின் செயல்திறனுக்கு நீண்டகால இடையூறுகள் ஏற்படுகின்றன. பல பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தப்பட்டாலும் விவசாயி தான் விரும்பிய மகசூல் மற்றும் நன்மைகளை பெற முடியவில்லை. பூச்சிகளை சமாளிக்கும் புதிரை தீர்க்கும் ஒரு தீர்வை விவசாயி தேடுவது போல் தெரிகிறது. எனவே தங்கள் சொந்த தனித்துவமான வேலை வழியில் நீண்டகால கட்டுப்பாட்டுடன் எதிர்ப்பை உடைக்கக்கூடிய ஒரு சிறந்த சுழற்சி கூட்டாளரை கொண்டிருப்பது மிகவும் முக்கியம். இங்குதான் jivagro ஒரு தனித்துவமான பூச்சிக்கொல்லியை கொண்டு வருகிறது. பூச்சிகளால் ஏற்படும் சேதத்திலிருந்து பயிர்களை பாதுகாக்க சிறந்த தடுப்பு மேலாண்மை தீர்வு. எனவே தயாராகுங்கள். ஏனெனில் இந்தியாவின் முன்னணி தோட்டக்கலை நிறுவனமான jivagro limited இந்த முறை விவசாயிகளின் பிரச்சனையை தீர்த்து சிறந்த மகசூல் மற்றும் லாபம் மற்றும் பூச்சிகளை வெல்ல ஒரு பொருளை கொண்டு வந்துள்ளது. அதன் பெயர்தான் வச்சன். வச்சன் வெற்றிக்கு ஒரு புதிய பரிமாணம். விவசாயிகளின் மகிழ்ச்சியான வாழ்வில் நம்பப்படும் மற்றும் உதவியாக இருக்கும் வச்சன் பயிருக்கான எதிர்ப்பு மற்றும் பாதுகாப்பான விளைபொருளை உடைத்து சிறந்த செயல்திறனை காட்டுகிறது. வச்சன் பல நன்மைகள் உள்ளன, அவற்றை பார்ப்போம். வச்சன் பூச்சி எதிர்ப்பை உடைத்து சிறந்த எதிர்ப்பு மேலாண்மையை வழங்குகிறது. தெளித்த உடனேயே புழுக்களை நீக்கும் அற்புத விளைவு வச்சன். வச்சன் பயன்படுத்துவதால் பயிர்களுக்கு பூச்சிகளிலிருந்து நீண்டகால பாதுகாப்பை அளிக்கிறது மற்றும் தெளித்தல்களின் எண்ணிக்கையை குறைக்கிறது மற்றும் செலவு மற்றும் நேரத்தையும் குறைக்கிறது. மற்ற தயாரிப்புகளுடன் ஒப்பிடும்போது பூச்சிகளின் அனைத்து நிலைகளையும் வச்சன் திறம்பட கட்டுப்படுத்துகிறது. வச்சன் சிறந்த மற்றும் துல்லியமான முடிவுகளுக்கு ஏக்கருக்கு 400 கிராம் தெளிக்கவும். அப்படியானால் விவசாய சகோதரர்களே, வச்சன் ஒரு சிறந்த பூச்சிக்கொல்லி பொருளா? விவசாயிகளின் பிரச்சனையை தீர்ப்பதன் மூலம் வளமான மற்றும் வச்சன் வாழ்க்கைக்காக jivagro லிமிடெட்டின் தொலைநோக்கு பார்வையை பின்பற்றுங்கள். வச்சன் வெற்றிக்கு ஒரு புதிய பரிமாணம்.